ஒவ்வொரு வீடுகளிலும் அல்லாஹ்வை அறிந்தவர்கள் இருக்க வேண்டும். அவனை அறியாதவர்களால் மிகப்பெரிய சோதனை. அவனை அறிகிற போதெல்லாம் நான் உடலாலும் உள்ளத்தாலும் நிம்மதி பெறுகிறேன். நிம்மதிங்கிறது எங்க? அல்லாஹ் சொல்வான், அலா பிதிக்ரில்லா, என் நினைவில் தான் உன் உள்ளத்தில் நிம்மதிங்கிறான். அவன் நினைவே இல்லைன்னா எனக்கு நிம்மதி கிடைக்கும்? கஷ்டம் வருது, கஷ்டத்தை பார்த்தேன்னா நிம்மதி இழந்துருவேன். கஷ்டத்துக்குள் என் ரப்பை பார்த்தால் நிம்மதி கிடைச்சிக்கணும். நான் கஷ்டத்தை தான் பார்த்தேன், எனவே நிம்மதி இழக்கிறேன். வந்த சோதனை பார்த்தேன், நிம்மதி இழக்கிறேன். வீட்டில் மனைவிக்கும் பொஞ்சாத புருஷனுக்கும் பிரச்சனை. புருஷன் மனைவியின் கோபத்தை காட்டுகிறார், கணவன் மனை மனைவி கணவனின் கோபத்தை வெளிப்படுத்துகிறார். அதனாலதான் பிரச்சனை. ரெண்டு பேரும் அந்த கோபத்துக்குள்ளேயும் பிரச்சனைக்குள்ளேயும் அல்லாவை பார்த்து விட்டால், என் ரப்பு ஏதோ ஒரு காரணத்தினால இதை நடத்தினான் என்று பார்த்தால் ரெண்டு பேரும் நிம்மதியாக இருப்பாங்க. நடக்கும் நிகழ்வுகளில் என் நினைவுதான் நிம்மதியை கொடுக்கும் என்றான் அல்லாஹ். அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப், என் நினைவில் உள்ளம் நிம்மதி பெறும். அவன் நினைவு எல்லா இடத்திலும் கொண்டு வருவதுதான் எங்கள் நிஸ்வான்களின் நோக்கமும்.